ஒரு நல்ல தோழனை அல்லது தோழியை பெற்றுக்கொள்வதற்கு வயது ஒரு தடையே அல்ல. இப்ப ஃப்ரெண்ட் இல்லைன்னா கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டை நீங்க தேடி பிடிச்சிக்கங்க. ஏன்னா வாழ்க்கையை இனிமையாக்குகிற ஒரே ஒரு விஷயம் நட்பு மாத்திரம்தான். அதனாலதான் இந்த திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடித்த, எனக்கு ரொம்ப பிடித்த திருக்குறள்னு ஒரு ஐம்பது திருக்குறள் இருக்கு. அதுல எனக்கு மிக மிக பிடித்தது இந்த குறள் தான். வள்ளுவர் எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவது. போட்டு கொண்டிருக்கிற உடை, உடுக்கைனா ட்ரெஸ், போட்டு கொண்டிருக்கிற உடை கொஞ்சம் நழுவிருச்சுன்னு வைங்களேன், நீங்க நம்ம என்ன செய்வோம்? நாம் யோசித்து ஆஹா உடை நழுவி விட்டதே என்ன செய், அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இவ்வளவுலாம் யோசிச்சு நீங்க பிளாக் எல்லாம் எழுதிட்டு இருக்க முடியாது. அதே போல உங்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அந்த துன்பம் வந்து விட்டதுன்னு நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு முன்பே ஓடிச் சென்று உதவுகிற கைகள் ஒரு நண்பனுடைய கைகள் என்று சொல்லுவதுதான் இந்த திருக்குறள். இடுக்கண் களைவது நட்பு. என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? ஒருத்தர் தான் போறோம்ல. எத்தனை இடங்கள்ல நாங்க பார்த்திருக்கோம் தெரியுமா? ஒரு திருமணம் நடக்குங்க. திருமணத்துக்கு முதல்ல உறவுக்காரங்களை தான் கூப்பிடணும். அதுதான் சம்பிரதாயம், சாங்கி. அதுதான் உறவுக்காரங்களை ரொம்ப நல்லவங்க, வணங்கத்தக்கவர்கள். ஆனா எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படிதானே? நீங்க பத்திரிக்கையில பேர் போடுறீங்க தானே, அதுல யாரோ ஒரு சித்தப்பா இல்ல ஒரு பெரியப்பா பேரை கொஞ்சம் கம்மியா போட்டுட்டீங்கன்னு வைங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? அநேகமா கல்யாணம் நடக்காது. அப்புறமா அப்புறம் நீங்க அந்த இன்விடேஷன் எடுத்து கூப்பிட போகணும். நீங்களும் உங்க வீட்டுக்காரம்மாவும் போகணும். நீங்க போற போது அவங்களும் அவங்க வீட்டுக்காரம்மாவும் இருக்கிற நேரமா நீங்க போகணும். அதுல ஒருத்தர் இல்லைன்னு வைங்க, திரும்ப போகணும். அப்படி போய் கூப்பிட்டு ஒரு தட்டை வச்சு வரிசையை வச்சு அவர் பாப்பாரா, அன்னைக்குதான் முக்கியமான வேலை இருக்கு பாக்குறேன் அப்படிம்பாரு. நீங்க அவர் வரணுமேனு பக்கு பக்கு பக்குன்னு நீங்க காத்திருப்பீங்க.
அப்படியே வந்தாலும் ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, எங்க நாத்தனார் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போனேன், நான் தான் வடை சட்டியில நின்னு அத்தனை பேருக்கு வடையை சுட்டு சுட்டு போட்டேன். நான் எனக்கு முந்நூறு ரூபாயில ஒரு புடவை எடுத்து கொடுத்தாளேம்மா எங்க நாத்தனார், மறக்கவே முடியாதுருச்சு. நான் சொன்னேன், அப்படியாங்க, என்னங்க இப்படி செஞ்சுட்டாங்க உங்க நாத்தனாரு, கல்யாணம் எப்ப நடந்தது? போன மாசமா? இல்ல. போன வருஷமா? அதெல்லாம் இல்ல. எப்பங்க கல்யாணம் நடந்தது? அதாச்சும் இருபது வருஷங்க. இந்த படையப்பா படத்துல நீலாம்பரி கேசட்டை போட்டு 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 பார்த்துக்கிட்டே இருக்குமே, அது மாதிரி இருபது வருஷமா அந்த அம்மா வடைச்சட்டியையும் மறக்கல, முந்நூறு ரூபாய் புடவையும் மறக்கல. உறவுகளுக்குள்ளே இந்த மாதிரியான சில நெருடல்கள் இருக்கும். உறவுன்றது அப்படித்தான். வாழ்க்கையிலே அடைவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நட்பு. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, ஒரு ஒரு கஷ்டம் வந்தா நீ கவலைப்படாதடா. ஏன்னா எப்படி நழுவுகிற உடையை கை போய் பற்றுகிறதோ அது போல வருகிற துன்பத்தை களைகிறவன் உன்னுடைய நண்பன் என்று வள்ளுவர் சொன்ன அந்த உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவது நட்பு. சிவகாமியின் சபதம் புத்தகத்தை நீங்க பிரிச்ச உடனேயே முதல் காட்சி, சிவகாமி என்கின்ற அற்புதமான நடன கலைஞர் பல்லவ மன்னரினுடைய அரசவையிலே நடனம் ஆடுகிறார். அதுதான் முதல் காட்சி. நடனம் ஆடிவிட்டு திரும்பி வர்றா. அவங்க அப்பா ஒரு சிற்பி, அவர்தான் மாமல்லபுரத்திலே அந்த சிற்பக்கலையை மே மேற்பார்வை பார்க்கிற தலைமை சிற்பி. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு கோவில் யானைக்கு கொஞ்சம் கோவம் அன்னைக்கு. இந்த யானைக்கு மதம் பிடித்து அது கத்திட்டு ஓடுது. சிவகாமி வந்து கொண்டிருந்த அந்த பல்லக்கை தூக்கி கொண்டு வந்தவர்கள் எல்லாம் பல்லக்கை கீழே வச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. அப்ப யானை இருக்கிறது, சிவகாமி இங்கே இருக்கிறாள். ரெண்டே ரெண்டு பேர் தான் யானை ஓடி வருகிறது. காஞ்சிபுரத்துக்கு அன்றைக்கு புதிதாக வந்திருந்த பரஞ்சோதி என்கின்ற ஒரு இளைஞன், யாரோ ஒரு பெண்ணை யானை அவளை துரத்துதுன்னு சொல்லி அவன் கையில ஒரு வேல் வச்சிருக்கான். அந்த வேலை எடுத்து யானையின் மீது எறிந்தான். மிகச்சரியாக அந்த வேல் போய் யானையினுடைய தோலை, அந்த கடுமையான தோலை தைத்தது. யானை பிளிறி கொண்டு ஓடிவிட்டது. சிவகாமி உயிர் பிழைத்தாள். இதுதான் சிவகாமியின் சபதம் நாவலினுடைய முதல் காட்சி. இப்ப நான் சொன்னதுதான். அதுல எனக்கு இதுக்கும் நீங்க பேசுற தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்பீங்க. நான் இன்றைக்கு பேச எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கின்ற அந்த இரண்டாவது அடிதான் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு. இடுக்கண் களைவது நட்பு. இடுக்கண்ணா கஷ்டங்க, துன்பம். உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தா யாரு அதை சரி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பயலும் சரி செய்ய மாட்டான்னு சில பேர் சொல்றாங்க. நாமே கஷ்டப்பட்டு முட்டி மோதணுமே தவிர யாரும் உதவ மாட்டாங்க. ஆனா ஒரு கால் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருந்தால் அந்த கஷ்டத்தை வாய் விட்டு சொல்றதுக்காவது ஒரு நட்பு வேணும். அப்படிப்பட்ட நட்பை பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியசாலிகள். சிவகாமியின் சபதத்தை திரும்ப வந்துடலாம். பரஞ்சோதி என்ன பண்ணாரு? வேலை எடுத்து யானையை செயலிழக்க செய்தார். வேல் மிகச்சரியாக யானையின் மீது பாய்ந்தது. சிவகாமி என்கின்ற ஒரு நடன கலைஞரினுடைய உயிர் பிழைத்தது. இதுக்கு பிறகு இந்த சம்பவத்தை அப்போது அரசராக இருந்த மாமல்லரினுடைய தகப்பனார் கேள்விப்படுகிறார். நரசிம்மவர்ம பல்லவரும், அவர்தான் மாமல்லன், அவரும் பக்கத்துல இருக்கார். மகேந்திரவர்ம பல்லவர் தந்தை, நரசிம்மவர்ம பல்லவர் மகன். இந்த ரெண்டு பேரும் தான் காஞ்சி மாநகரத்தை ஆண்ட மாபெரும் சக்கரவர்த்திகள், பல்லவ குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனேயே அப்போது இளைஞனாக இருந்த நரசிம்மவர்ம பல்லவர் சொன்னாரா, ஆகா, அந்த பரஞ்சோதியை நான் பார்க்க வேண்டுமே. ஒரு ஒரு சின்ன பையன் ஒரு வேலை எடுத்து ஒரு யானையையே எறிந்திருக்கிறான் என்றால் அவன்தான் என்னுடைய நண்பன் என்று என்னுடைய மனம் சொல்லுகிறது அப்படின்னு தேடி பிடிச்சு பரஞ்சோதியும் நரசிம்மவர்ம பல்லவரான மாமல்லரும் மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்தவர்கள் என்பது சிவகாமியின் சபதத்திலிருந்து தெரிகிறது.